தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமாக இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது ப்ளவுஸுக்கு வைக்கக்கூடிய அந்த பைப்பிங் நூல் வச்சு எப்படி ப்ளவுஸுக்கு வந்து அந்த நூல் மாதிரியே எப்படி நாட்டு தைக்கிறது அப்படிங்கிறத ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து முழுமையாக உங்களுக்கு நான் தைச்சி காட்ட போகிறேன். இது ரொம்ப நாளாகவே வந்து நீங்கள் என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. பட் டைம் இல்லாதனால தான் வந்து என்னால் வந்து இந்த வீடியோ ஸோ நீங்கள் கேட்ட உடனே வந்து கொடுக்க முடியல. தவறாக எடுத்துக்காதீங்க, மன்னிச்சுக்கோங்க. ஸோ ஒரு பைப்பிங் நூல் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாட்டு தைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்கு வந்து தைக்கி தைச்சி காட்டுறதுக்கு முன்னாடி ரெண்டு முக்கியமான விஷயத்தை வந்து உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். என்ன ஒன்றுனா, இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக காட்டன் ரொம்ப மொத்தமாக இருக்கக்கூடிய துணியில் வந்து இது வந்து சாத்தியம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் சுடிதாருக்கு வைக்க போகிறீங்க அப்படின்னா அந்த பேண்ட்டோட மெட்டீரியல் வந்து ரொம்பவே காட்டன் மாதிரி, அதாவது ரொம்பவே சாஃப்டான மெட்டீரியல் வந்து இதுக்கு வந்து ரொம்பவே பாசிபிளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ப்ளவுஸுக்கு வைக்கிறீங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சில்க் காட்டன் மெட்டீரியல் மட்டுமே ஸோ இந்த மாதிரி வைக்கக்கூடிய வைக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடிய மெட்டீரியல் மட்டுமே இந்த மாதிரி வந்து நூல் வச்சு நம்ம வந்து நாட்டு வந்து ரெடி பண்ண முடியும் அப்படிங்கிறத இதன் மூலியமாக நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து இந்த மாதிரி தைக்கிறீங்க அப்படிங்கும்போது எல்லாருமே எல்லா மெட்டீரியலையும் செய்ய முடியும் அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து யாரும் தவறாக எடுத்துக்கூடாது. ஏன்னா அப்படி ட்ரை பண்ணால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இதே போல் சரியாக வருமா, அதாவது இந்த வீடியோவில் நான் தைச்சி காட்டுறதை போல் சரியாக வருமா அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி சாஃப்டான மெட்டீரியலில் இது வந்து தைக்கணும். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து தைக்கக்கூடிய அந்த நாட்டு வந்து பார்த்திங்கன்னா அதோட கிராஸ் வந்து எப்போவுமே கிராஸ் துணியில் தான் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் வந்து கிராஸ் கரெக்டாக வெட்டி அடித்து திருப்பினா தான் அது வந்து கரெக்டாக வரும். ஸோ நெட்டு துணியில் வந்து நீங்கள் இந்த மாதிரி அடித்து திருப்புனீங்கன்னா, நெட்டு வசத்தில் உள்ள துணியில் நீங்கள் வந்து அடித்து திருப்புனீங்கன்னா இந்த நாட்டு வந்து அவ்வளோ அக்யூரேட்டாக வந்து வராது, திருப்புறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், மேபி ஃபெயிலியராக கூட ஆகலாம். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை வந்து நீங்கள் மனசில் வச்சுட்டு இந்த வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். வணக்கம். முதல்ல உங்களுக்கு சிங்கிள் மீதி எந்த பக்கம் செட் ஆகுமோ அந்த பக்கமாக உள்ள மாதிரி நீங்கள் சிங்கிள் மீதியை மாற்றிக்கோங்க. முதல்ல இந்த மாதிரி நாட்டு தைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு இருபது இருபத்தஞ்சி இன்ச்சில் நான் இந்த நூல் வந்து பைப்பிங் நூல் வந்து தனியாக வந்து வெட்டி வச்சுருக்கேன். எப்போவுமே ரெடியாக தான் வச்சுருப்பேன். ஒரு இருபத்தஞ்சி இன்ச்சு எப்போவுமே வந்து எந்த அளவுக்கு நம்ம நாட்டு அடிக்கிறோமோ அதை விட வந்து கொஞ்சம் சேர்ந்து தான் வந்து அந்த அந்த பைப்பிங் நூல் வந்து தனியாக வெட்டியே வச்சுருப்பேன்.
ஸோ இந்த மாதிரி வெட்டிக்கோங்க. அதற்கப்புறமா நம்ம மெயினாக பார்க்கக்கூடியது வந்து இதில் துணி நம்ம வெட்டும்போது கிராஸ் வந்து கரெக்டாக வெட்டணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா திருப்பும்போது சிரமம் இல்லாமல் வந்து இருக்கும். பாருங்கள், அதாவது துணியோட குறுக்கும் குறுக்கு வசமும் நெட்டு வசமும் மடித்து போட்டால் வரக்கூடியது ஃபுல் கிராஸ். உங்களுக்கு இந்த துணியோட அமைப்பு நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வெட்டிக்கோங்க. ஆக்சுவலாக இது லாங் லாங் டிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு துணி வெட்டினாலே, அதாவது ஒரு பிளேஸ் வெட்டினாலே வந்து நமக்கு ரெண்டு நாட்டுக்கு உண்டான துணி வந்து வந்துடும். நாட்டுக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு நான் துணி வந்து வச்சு வெட்டுறேன். ஏன்னா தைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கம்மி பண்ணணும். இந்த ஒன்றரை இன்ச்சு வைக்கும்போது நமக்கு வந்து இந்த நாட்டு வந்து நம்ம கயிறுக்குள்ளே வச்சு நடு பகுதியில் கரெக்டாக வச்சு தைக்கிறதுக்கு ஒரு வசம் வந்து நல்லா கிடைக்கும். தைக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டம் இல்லாமல் திருகிட்டு போகாமல் நெட்டு வசத்தில் வந்து நல்லா கிடைக்கும். பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஒரு துணி வெட்டினதுலேயே ரெண்டு நாட்டு வந்து வந்துடும். ஆக்சுவலாக இது வந்து ப்ளவுஸுக்கு தான் இந்த நாட்டு நான் வைக்கிறேன். இந்த மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா சில்க் காட்டன் மெட்டீரியல், சாஃப்டான மெட்டீரியல். இப்போ ஆல்ரெடி நம்ம தனியாக வெட்டி வச்சுருந்த அந்த நூலை வந்து பாருங்கள், எந்த பக்கம் நம்ம பைப்பிங்கோட கேப் இருக்குதோ அந்த பக்கம் நம்ம நூலை வந்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு வந்து அதை நல்லா கட்டு கட்டி விட்டுக்கணும். ஒரு நாலஞ்சு தையல் நல்லா ஸ்ட்ராங்காக வந்து போட்டுக்கணும். அதுக்கப்புறமா அந்த ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நான் ரைட் சைடில் சிங்கிள் மிதி வர்ற மாதிரி வந்து நான் வந்து சிங்கிள் மிதி மாற்றிருக்கேன். அது ஆரம்பத்துலேயே நான் உங்களுக்கு வந்து காட்டினேன். இப்போ அந்த கயிறோட கேப் எந்த அளவு இருக்குதோ அதை ஒட்டியே தையல் போடுறேன். இப்படி தையல் போடும்போது இந்த கிராஸ் பீஸ் வந்து லேசாக இழுத்துக்கிறேன். இந்த கிராஸ் பீஸ் வெட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, அதை வந்து லேசாக இழுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம நாட்டு வந்து என்ன தான் கயிறு வச்சு திருப்பினாலும் திருப்பி கயிறு வந்து தனியாக வந்த பிறகு இழுத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த துணியை இழுக்காமல் தைச்சோம்னா தையல் வந்து ஒடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சமாக இழுத்து நான் வந்து தைக்கிறேன். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து பாருங்கள், ஜஸ்ட் அந்த பாயிண்டில் ஆஃப் இன்ச்சு அந்த பிடிமானத்துக்கு உண்டான துணியை அந்த கயிறோடு வச்சு நான் வச்சிட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெட்டிட்டு கரெக்டாக கால் இன்ச்சு பாயிண்ட் அளவு மட்டும் உள்ள துணி இருக்கிற மாதிரி வச்சுட்டு மீதியை வந்து நான் வெட்டி விட்டுக்கிறேன். தேவைப்படுறவங்க இந்த பிளேஸ் வந்து நல்லா ஜூம் பண்ணி பாருங்கள். ஸ்க்ரீனை வந்து தொட்டு ஸ்வைப் பண்ணிங்கன்னா வீடியோ வந்து ஜூம் ஆகும். ஜூம் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். அடுத்ததாக இன்னொரு பக்கம் இன்னொரு கயிறு அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கட்டு கட்டி விட்டுக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, துணி வந்து மெயினாக வந்து நல்லா கிராஸில் இருக்கணும். அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வைக்கக்கூடிய எந்த அளவுக்கு நாட்டு துணி நம்ம வைக்கிறோமோ அந்த துணியை வந்து அதை விட நம்ம பைப்பிங் துணி, அதாவது பைப்பிங்கோட நூல் வந்து நீளம் கூட இருக்கணும். ஓகேங்களா? அதற்கடுத்து நம்ம வந்து தைக்கக்கூடிய அந்த துணி வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் வந்து ஃபுல் கிராஸ் வந்து இருக்கணும். அதற்கப்புறமா சிங்கிள் மிதி நமக்கு எந்த பக்கம் வச்சு தைக்கிறதுக்கு வசம் இருக்குமோ லெஃப்ட்லேயும் வேணால் மாற்றிக்கலாம், ரைட்லேயும் வேணால் மாற்றிக்கலாம். அது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்தது. எனக்கு வந்து ரைட் சைடில் தான் வர்ற மாதிரி தைக்கிறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் ரைட் சைடு வர்ற மாதிரி வந்து நான் தைக்கிறேன். தைக்கும்போது இந்த ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து மூவ்மெண்ட் பண்ணாமல் ஸ்லோவாக தான் மூவ்மெண்ட் பண்ணணும். அதே நேரத்தில் நம்ம வந்து அந்த கிராஸ் பீஸ் துணி வந்து லேசாக இழுத்து தான் தையல் வந்து போடணும். பட் இன்னொரு முக்கியமான விஷயம்னா தையல் தையலோட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு ரெண்டாம் நம்பரில் தான் நான் வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ணுறோம்னா இந்த நூலை பாருங்கள், இழுக்கிற ஈஸியாக வந்துருச்சு. இதை இப்படி ஒரு கட்டு கட்டி விட்டுக்கோங்க. கட்டிட்டு இந்த நாட்டு இருக்குது பார்த்திங்களா, இப்போ இதை வந்து கொஞ்சம் வெட்டிக்கலாம். நான் முதல்ல வெட்டினேன் பார்த்திங்களா, அந்த மாதிரியும் வெட்டிக்கலாம். அப்படி இல்லாட்டி இந்த வசத்தில் உங்களுக்கு வர்ற மாதிரி வந்து வெட்டிக்கலாம். ஓகே, இந்த பார்த்துங்க, நான் இப்போ இந்த ஷேப்பில் வந்து எல்லாம் ஒன்று போல் வர்ற மாதிரி வச்சு வெட்டிக்கிறேன். இந்த மாதிரி நாட்டு தைக்கும்போது உள்ளே இருக்கக்கூடிய துணியோட அளவு, அதாவது பிசுறுன்னு சொல்லுவோம் பார்த்திங்களா, கால் இன்ச்சு பாயிண்ட் அளவு, அரை இன்ச்சுக்கு கம்மியாக தான் இருக்கணும். கால் இன்ச்சு இருந்தால் கூட போதும். ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படிங்கிறவங்க கால் இன்ச்சு மட்டும் உள் பக்கம் துணி வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி முழுமையாக வெட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் இதை வந்து டேர்ன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ அந்த நூல் பாருங்கள், ஆல்ரெடி நான் மிதியில் கட்டி விட்டு திரும்ப வந்து நூல் சுற்றுற இடத்துல வந்து அதை அப்படியே ஸ்கொயர் பண்ணியிருக்கேன். ஸ்கொயர் பண்ணிவிட்டு நம்ம முனியை வந்து லேசாக இழுத்து விட்டால் போதும். இழுக்கு ஆனால் இந்த மாதிரி இழுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த முடிச்சு வந்து அவிழ்ந்துடக்கூடாது. கொஞ்சம் மெதுவாக தான் ட்ரை பண்ணணும். ஓகேங்களா? நான் பாருங்கள் கொஞ்சம் டைமிங் எடுத்து தான் செய்கிறேன். பட் நமக்கு தேவை என்னென்னா நாட்டு வந்து சின்னதாக வரணும். அதுக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் ஆனாலும் பரவாயில்ல. இப்போ பாருங்கள், திரும்பவும் மீதிக்கிட்ட வந்து நான் வந்து டாக்கா கட்டிக்கிட்டேன். அதை அப்படியே ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் ஜஸ்ட்டு நியர் எண்டுக்கு வரும்போது நம்ம வெட்டி விட்டுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம வந்து இது வந்து டைட்டாக தான் இருக்கும் பார்த்திங்களா. இப்போ முடிஞ்ச அளவுக்கு முனி பக்கத்தில் கொண்டு வந்துட்டு அதற்கப்புறம் தேவைன்னா நம்ம வந்து இழுத்து அத்து விட்டுக்கலாம், அப்படி இல்லாட்டி வெட்டி விட்டுக்கலாம். பட் கயிறு தான் இருக்கு இல்லையா, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த மாதிரி எண்டு ஸ்டேஜ் வரும்போது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். நான் பாருங்கள் இதை வந்து அத்து விட்டுட்டேன். இப்போ லேசாக வெட்டி விட்டேன்னா உள்ளே இருக்கக்கூடிய பிசுறு ஆட்டோமேட்டிக்காக அந்த பைப்பிங் வந்து வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த லூப்பு, அதாவது இந்த நாட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த கயிறோட தடிமன் எவ்வளோ இருக்கோ அதே அளவு தான் இந்த நாட்டோட அமைப்பும் இருக்கும். ரொம்ப ரொம்ப மெலிசாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நாட்டு வரணும்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் செய்ய வேண்டியது இருக்கும். பட் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இதே போல் நீங்கள் வந்து நாட்டு தைச்சி உங்களுக்கு ஃபினிஷிங் கொடுத்தீங்கன்னா கஸ்டமர் ரொம்பவே வந்து லைக் பண்ணுவாங்க. பாருங்கள், ஜஸ்ட் நூல் மாதிரி தான் வந்து இந்த நாட்டு இருக்குது. எவ்வளோ ஒல்லியாக இருக்குது பார்த்தீங்களா? கயிறும் அதுவும் ஒரே அளவாக இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், முயற்சி செய்யுங்க, நல்லா இருங்க. திரும்ப இன்னொரு கயிறையும் திருப்பிக்கலாம். பட்டு ஒரு விஷயத்தை நம்ம பண்ணும்போது கொஞ்சம் நல்லா பண்ணணும், அதை பார்க்குறவங்க நல்லா இருக்கணும், ப்ளவுஸு வந்து அவங்க யூஸ் பண்ணுற அவங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கணும் அப்படின்னு நம்ம கொஞ்சம் மெனக்கெட்டு செய்யணும்னு நினைப்போம் பார்த்தீங்களா. ஸோ அவங்களுக்குனாலும் சரி, இல்லை நமக்கே தைச்சி போடும்போதும் சரி, இந்த மாதிரி கொஞ்சம் நைஸாக வந்து நம்ம தைச்சி போட்டோம்னா பார்க்குறதுக்கு இன்னும் வந்து ரொம்பவே லுக்காக இருக்கும்.
முக்கியமாக நான் என்ன சொன்னேன்னா, நான் வந்து இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி முக்கியமாக சாஃப்டான மெட்டீரியலில் தான் இது வந்து பாசிபிள். கொஞ்சம் மொத்தமான துணியில் இந்த மாதிரி வந்து திருப்ப வந்து திருப்புறது ரொம்ப கஷ்டம், வராது. முயற்சி செய்யாதீங்க. ஏன்னா நானே நிறைய டைம் ட்ரை பண்ணி முயற்சி வந்து பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து ஒன்லி நைஸ் மெட்டீரியலை மட்டும் இந்த மாதிரி தைக்கலாம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்கேன். எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணலாம், பட் அது ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் அது வந்து புரோஜனமாக இருக்கணும். அப்படி இல்லாமல் ஹார்ட் ஒர்க் பண்ணி எந்த புரோஜனமும் இல்லை, டைம் தான் வேஸ்ட் ஆகும். அதனால தான் உங்களுக்கு இந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த ஜஸ்ட் ஒரு நாட்டு தான், இதுக்கு இவ்வளோ டைமிங் எடுக்கணுமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து கேள்வி எழலாம். பட் நம்ம செய்யக்கூடியது ரொம்பவே ரொம்ப நுணுக்கமான ஒரு வேலை. அப்படிங்கும்போது நம்ம டைமிங் எடுத்து தான் ஆகணும். ஓகே, இப்போது ரெண்டு நாட்டும் ரெடி பண்ணியாச்சு. அப்படியே பார்க்குறதுக்கு கம்பி மாதிரியே இருக்கும். அதை தொட்டு பார்த்திங்கன்னா கம்பி மாதிரியே இருக்கும். ஸோ இந்த நாட்டோட நீளம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓரு இன்ச்சு நான் வைக்கிறேன். எப்போவுமே இருபத்தோரு இன்ச்சு தான் நான் வைப்பேன். இப்போ இதில் வந்து புடவையோட துணியை வந்து ஜஸ்ட்டு மணி மாதிரி தொங்க விட்டுக்கலாம். ஸோ நார்மல் ப்ளவுஸ், சாதாரண ப்ளவுஸ் அப்படிங்கிறனால வந்து நாட்டில் வந்து எந்த ஒரு ஃபேன்சியும் தேவையில்லை, அது கஸ்டமரோட விருப்பம். பட் நம்ம தைச்சிருக்கக்கூடிய இந்த கயிறோட அமைப்பே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃபேன்சி லுக்கை தரும். ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு விரும்ப மாட்டாங்க. விரும்புகிறவங்க இந்த மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்களும் இதே போல் தைச்சி போ ப்ளவுஸ் தைச்சி போடுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ வரைக்கும் ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் இப்போ வரைக்கும் பார்த்த உங்கள் எல்லாத்துக்கும் நீங்களும் இதே போல் உங்களுக்கும் இதே போல் ஃபினிஷிங் வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதுக்கு இந்த வீடியோவில் நான் சொன்ன ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் சொன்ன விஷயத்தை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். Wish you all success for everyone. மறக்காமல் ஏதாவது உங்களுக்கு இதை பற்றி சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி என்னோடய அலைபேசி எண் வந்து நான் இன்ட்ரோவில் சொன்னேன் இல்லையா, ஸோ அந்த நம்பருக்கு வந்து உங்களோட வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி வைக்கலாம். ஓகே, இப்போ பாருங்கள், நாற்று வந்து கயிறு மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இந்த ப்ளவுஸில் வந்து ஃபிக்ஸ் பண்ண பிறகு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம்.
ஓகே, எப்போவுமே நாட்டு வந்து குறுக்கு வசத்துலேயும் கட்டி விடணும், அதே போல் நெட்டு வசத்துலேயும் கட்டி விடணும். அப்போ தான் நாட்டு இழுக்கும்போது அந்து போகாமல் இருக்கும். குறுக்கு வசம்னு சொல்கிறது இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன் பார்த்தீங்களா, அதுதான் குறுக்கு வசம். செக் பண்ணிக்கலாம், ரெண்டு பக்கமும் ஒரே அளவு வரட்டும். இப்போ இது வந்து குறுக்கு வசம், அதையே அப்படியே திருப்பி இப்படி கட்டு கட்டி விட்டோம்னா அது வந்து நெட்டு வசம். இதை வெளிப்பக்கமாகவும் வச்சு செய்யலாம். அப்படி இல்லாட்டி இது உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும் எல்லாத்துக்கும் முதல்ல. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் உள்பக்கம் திருப்பியும் செய்யலாம். இந்த மாதிரி உள்பக்கம் திருப்பி உள்பக்கமாக அந்த நாட்டு இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அதை வந்து நல்லா கட்டு கட்டி விட்டுக்கோங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து நாட்டு வந்து அந்து போகாது. ஸோ இப்போ வரைக்கும் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் நன்றி கலந்த வணக்கங்கள். ஸோ நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் இதே போல் கொஞ்சம் நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்களும் வேலை செஞ்சு நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் இதே போல் வேறொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உண்மையிலே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், உண்மையிலே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படி இல்லாட்டி எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு பதினொன்று ஐம்பத்தி ஒன்று ஜீரோ ஆறு அப்படிங்கிற என்னுடைய அலைபேசி எண் இருக்குது. உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள் மகளிர் டெய்லரிங் சார்ந்து எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து கேட்கலாம். உங்கள் கேள்விக்கான விடை நிச்சயமாக வரும். ஸோ இதே போல் வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.